அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இந்தியாவும் அமெரிக்காவுக்கான பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் இந்தியாவை லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இல்லை நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு தோணுது. இல்லை நீங்கள் வந்து BRICS கூட்டமைப்பிலிருந்தும் ரஷ்யாவுடைய நட்புல இருந்தும் நீங்கள் வெளியேறணுன்ற மாதிரி கட்டாயப்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கூட்டமைப்பில் ஒரு சில ஊடகங்கள்லாம் வெற்றின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட முதலீட்டாளர்களின் நம்பிக்கை பெற்றதா அப்படின்னா முதலீட்டாளர்களின் நம்பிக்கை பெறவில்லை. பயங்கரமான அடி, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான பங்கு சந்தையில் இழப்புகளை ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அங்கே பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றிருந்தது அப்படின்னா அதனுடைய தாக்கம் இங்கே பங்கு சந்தையில் கேட்டு அந்த பாசிட்டிவ் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த பாசிட்டிவ் தெரியல. என்ன காரணம்? ட்ரம்ப் அவர்கள் என்னெல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்கு என்னெல்லாம் நெகட்டிவாக அமைந்திருக்கு, என்னெல்லாம் பாசிட்டிவாக அமைந்திருக்கு, ஒரு முழு டீட்டெயிலான ரிப்போர்ட்டாக இருக்க போது இந்த பதிவில் அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய உலக நிகழ்வுகள். இன்றைய பதிவு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மோடி அவர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நம்ம வந்து மூன்றாவது நாடாக போகிறோம். முதல் நாடு எது? இஸ்ரேல். அடுத்த நாடு கூப்பிட்டது யாருன்னா இங்கே ஜப்பான் போனாங்க. அதுக்கப்புறம் ஜோர்டன் போனாங்க. ஜோர்டன் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அது என்ன, இஸ்ரேல் குறிப்பாக காசா பிரச்சனையில் அங்கே காசா மக்களை வெளியேற்றுவதற்காக பேசப்பட்டது தான். ஜப்பானுமே அங்கே போயிட்டு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்களான்னா சொன்னாங்க, 1 ட்ரில்லியனுக்கான ஒப்புதலை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஜப்பானுடைய பொருளாதாரம் பெரிய அளவுக்கு ஆட்டம் கொண்டிருக்கிறது. பங்குச்சந்தையில் பெரிய அளவுக்கு வீழ்ச்சிகளை சந்தித்திருக்கிறது. ஏன்னா அங்கேயுமே ஒரு கட்டாயப்படுத்தி மிரட்டி தான் அமைச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. இப்போ நம்ம இந்தியா கிட்ட வரலாம். இந்தியா கிட்ட என்ன அப்படின்னா, இந்தியா கிட்ட பேச போகிறதுக்கு ஒரு ஹாஃப் டேவுக்கு முன்னாடியே ஒரு சட்டத்தை கொண்டு வரார். என்னென்னா ரெசிப்ரோசல் டேரிஃப் அப்படின்னு சொல்கிறார். ரெசிப்ரோசல் டேரிஃப் அப்படின்னா பதிலுக்கு பதில். நான் இப்போ ஒரு நாடுக்கு வந்து என்னுடைய பொருளை நான் ஏற்றுமதி பண்ணுறேன் அப்படின்னா அந்த நாடு எந்த அளவுக்கு வரி விதிக்கிறாங்களோ அதே அளவுக்கான வரியை நாங்களும் விதிப்போம். இப்போ நாங்கள் வந்து 100 ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறோன்னா அந்த நாடு எங்களுக்கு 100 ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணணும். அதை விட குறைவாக இருந்தது அப்படின்னா அதற்கும் நாங்கள் வரி விதிப்போம். ஸோ அதாவது நாங்கள் என்ன கொடுக்குறோமோ கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். இதில் ட்ரேட் டிஃபிசிட், வர்த்தக பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இது யார் சுட்டி காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நேரடியாக இந்தியாவை சுட்டி காட்டுற மாதிரி தான் இருக்குன்னு எனக்குள்ள தோணுச்சு. இரண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, செய்தியாளர்களை சந்திக்கும் போது மோடி அவர்கள் நிற்கிறாங்க, இந்த பக்கம் ட்ரம்ப் அவர்களும் நிற்கிறாங்க.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உலகத்திலே அதிகமான ஒரு வரி விதிக்கிறது யார் அப்படின்னா, அதாவது இறக்குமதி வரியில் எங்கள் பொருளுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம், மொத்தமான இல்லை, எங்கள் பொருளுக்கு மற்ற எல்லா நாடை விட அதிகமாக வரி விதிக்கிறது இந்தியா தான். Some goods 30, some goods 40, some goods 100%. இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. அதே ஒரு கேள்வி தான் நம்மளும் கேட்குறோம். இப்போ அமெரிக்கா வந்து நாங்கள் அலுமினியத்துக்கும் ஸ்டீலுக்கும் வரி விதிக்கிறோன்னு சொன்னாங்க. ஏன் விதிக்கிறோன்னு சொன்னாங்க? அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய உள்ளூர் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது, முழுக்க முழுக்க நாங்கள் இறக்குமதி பண்ணுறதுனால அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி தானே மற்ற நாடுகளும் நினைப்பாங்க. வரியை வந்து குறைச்சி ஃபுல்லாக நீங்கள் இறக்குமதி பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ அந்த நாட்டோட உள்ளூர் உற்பத்தி பாதிக்கப்படும் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு வந்தால் அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வியோட அடுத்த கொஸ்டின் போகலாம். ஏன்னா அவர் சொன்னது அவர் பண்ணால் அது கரெக்டுன்னு நினைக்கிறாரு. சரி, ட்ரேடு டிஃபிசிட் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்களா, கீழே பாருங்கள், கீழே பிங்க் கலர் இருக்குல்ல, அதை பாருங்கள். நவம்பர் 2024 வரைக்கும், ஏப்ரல் டு நவம்பர் 2024 வரைக்கும் நம்ம அதிகபட்சம் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி எவ்வளோ பண்ணியிருக்குன்னா 536.25 பில்லியன். ஆனால் இறக்குமதி எவ்வளோ பண்ணியிருக்குன்னா 619.20 பில்லியன். அப்போ இதில் ட்ரேட் டிஃபிசிட் வர்த்தக பற்றாக்குறை இருக்கிறது. சர்வீஸ் செக்டார்லேயும் 28.43 பில்லியன் பக்கம் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இறக்குமதி பார்த்தோன்னா 16.45. கீழே இருக்கிறத மட்டும் பாருங்கள். ஒட்டுமொத்தமாக நம்மளுக்கும் அவங்களுக்கும் ட்ரேட் டிஃபிசிட் எவ்வளோ சொல்ல வராங்க அப்படின்னா ஒரு 45லேருந்து 50 பில்லியனுக்கு மேலே. ஒரு இயர் ஃபுல்லாக நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 150 பில்லியன் பக்கம், 100லேருந்து 140 பில்லியன் பக்கம் ட்ரேடு பற்றாக்குறை இருக்குது. அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ண வேண்டியது இந்தியாவின் கடமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இந்த ஒப்பந்தத்தில் மிகப்பெரிய ஒரு டீல் ஏற்பட்டுருது. என்ன டீல் அப்படின்னா, F-35 போர் விமானத்தை நான் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. F-35 போர் விமானம் என்பது அது ஒரு வரப்பிரசாதமாக கூட எடுத்துக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சில செக்கெல்லாம் வச்சாங்க. 2030க்குள்ளார 500 பில்லியன் ட்ரேடு எங்களோட வர்த்தகத்தை நோக்கி இலக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் முதலீட்டாளர்களை நம்பிக்கை பெற்றதா? ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நாடும் இன்னொரு நாடும் போயிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது அங்கே பங்குச்சந்தை வந்து பாசிட்டிவாக பிளிங்க் ஆகும் எல்லாமே. அப்படின்னா அது முதலீட்டாளர் நம்பிக்கை பெற்றிருக்குன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் இதை பாருங்கள், கடந்த 10 நாட்களாக இந்தியாவுடைய பங்குச்சந்தை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அடி வாங்கியிருக்கு. நம்மளுடைய அந்த 5.17 ட்ரில்லியன் அளவுக்கு நம்ம வர்த்தகம் செய்வோம் ட்ரேடில். ஆனால் இது வந்து எப்போனா 2024 அப்போ. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோன்னா 3.99 ட்ரில்லியன் தான் இருக்குது. 2023 லாஸ்ட்டாக 3.93, இப்போ 99. நம்ம மறுபடியும் எப்போ போயிட்டோம்? 2023க்கு போயிட்டோம். இது எவ்வளோ இழப்பு அப்படின்னா இந்திய மதிப்பில் 4 லட்சம் கோடி அளவுக்கு கீழே சரிந்திருக்கிறது. இந்த சரிவை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, சரி இந்தியா மட்டும்தான் அடி வாங்கியிருக்கா, ஏசிய பங்கு சந்தைகளும் அடி வாங்கியிருக்குமா அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு சார்ட்டுமே காட்டுறேன். இந்த சார்ட்டில் ஷாங்காய் ஃபஸ்ட்டு வந்து ஷாங்காய் வளர்ந்துருக்கிறாங்க, அவங்க வந்து பாசிட்டிவாக தான் தோணுது. நெக்ஸ்ட்டு வந்து நிக்கி, அவங்க வந்து ஜப்பான் சொல்லுவாங்க, ஜப்பான் அடி வாங்கியிருக்கு. நம்ம தான் சொன்னோம், அவங்க என்னதான் 1 ட்ரில்லியன்னாலும் அது செட் ஆகலை. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசப்பட வேண்டி இருக்கிறது. 312 பக்கம் நெகட்டிவ்ல இருக்குது. அப்படியே கீழே வந்தால் நிஃப்டி 50 இருக்குது, அது வந்து இந்தியாவுது. அதுக்கு மேலே இருக்கிறது ஏஎஸ்எக்ஸ், பாகிஸ்தான், மீதி எல்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம். கொரியா இருக்குது, அதெல்லாம் விட்டு நம்மளை மெயினாக பார்க்க வேண்டியது கீழே தைவான் பாருங்கள், பெரிய நெகட்டிவாக இருக்குது, 246 மைனஸில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா தைவானுக்கு வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சிப்பை வந்து எங்ககிட்ட வாங்கி நீங்கள் எங்களுக்கே நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் அங்கேயும் போட்டு தள்ளிட்டாரு. மலேசியா, அதுக்கப்புறம் இந்த நாடு. அப்போ நம்மளுக்கு என்ன புரிஞ்சிக்கலாம், ஏசிய பங்கு சந்தையில் 3 நாடுகள் பெரிய பாதிப்புக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. ஒன்று தைவான், இன்னொன்று சீனான்னு வருது பாருங்க, ஜப்பான், அதுக்கப்புறம் உங்கள் இந்தியா எடுத்துக்கலாம். அப்புறம் மலேசியா கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. மீதியெல்லாம் அந்த வர்த்தகத்தோடைய ஒரு பாசிட்டிவ் பெற்றிருக்கிறதே. அப்போ என்ன பிரச்சனை, இதில் எங்கேயோ ஒரு லூப் ஹோல் இருக்கே அப்படின்னு நினச்சோம்னா இந்த பேட்டிக்கு முன்னாடி இன்னொன்றுமே கொடுத்துட்டு BRICS கூட்டமைப்புகளை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. Brazil, Russia, India, China, South Africa, இந்த நாடுகளோட கூட்டமைப்பு டாலருக்கு மாற்றான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, நீங்கள் அதை பற்றி கருத்துக்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் டெட், அது இறந்து போனது. இன்னும் ஒரே ஒரு டீடாலரைசேஷன் அப்படின்றது அங்கே புட்டின் அவர்களை நம்பி இருக்குது. அவர் எந்த நேரத்துலையும் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம டெட்டுன்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் அது ஆல்மோஸ்ட் என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அது பைடன் நிர்வாகம் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு, அதை நான் சரி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க. ரஷ்யா வந்து G7 நாடு இல்லை, இதுக்கப்புறம் G8, நான் வந்து அதை வலிமை மிக்க நாடு எங்கள் நாட்டோட பட்டியலில் நான் சேர்த்துறேன்ட்டாங்க. அப்போ இந்தியாவை கொண்டு வந்து அங்கே லாக் பண்ணுறாங்க, ரஷ்யாவை கொண்டு வந்து G8க்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. BRICS கூட்டமைப்பை நான் டெட் பண்ணுறேன், இல்லைன்னா நான் 100% வரி விதிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளும் BRICS கூட்டமைப்பில் இருக்கோம், அவங்களும் இருக்காங்க, ரஷ்யாவும் இருக்காங்க. ஸோ எங்கெங்கே என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் அங்கங்கே சுற்றி வளைச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு மிரட்டலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஐரோப்பா நாடுகள் இருக்குது பார்த்தியா, ஐரோப்பா நாடுகளுக்கு கம்பல்சரி உங்களோட ஜிடிபியிலிருந்து 5% எங்கள் கிட்ட தான் ஆயுதங்கள் வாங்கி ஆகணும், நீங்கள் வேற யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது.
உங்கள் நாட்டோட கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னா, நேட்டோடைய கட்டமைப்பை வலுப்படுத்தினா வாங்குங்க எங்ககிட்ட, நாங்கள் இதுக்கப்புறம் முட்டாள்கள்லாம் கிடையாது, நீங்கள் வாங்கியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஏன் நான் இமேஜினபிள் கொண்டு வரேன் அப்படின்னா, ஒரு கற்பனைக்குள்ளே கொண்டு வரேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் நம்ம மெயின் பாயிண்ட்டே போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ தான் நம்ம F-35க்கு போகிறோம். F-35 போர் விமானத்தை நாங்கள் இந்தியாவுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அது வந்து இந்தியா நடந்துக்கிறத பொறுத்து, அதான் ரொம்ப அது ஸ்கெட்ச் தான் அண்டர்லைன் பண்ணிடுங்க. இந்தியா நடந்துக்கிறத பொறுத்தும் இதுக்கப்புறம் வரும் காலங்களில் வர்த்தக பற்றாக்குறை இல்லாமல் 500 பில்லியன் இலக்குகளை நோக்கி நகரும் பட்சத்தில் அது நாங்கள் கொடுக்குறோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் கொடுக்குறோன்னே எடுத்துக்கோன்றவங்க மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, மற்றது இந்தியாவை புகழ்ந்தது, மோடி அவர்களை புகழ்ந்ததெல்லாம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு போயிடலாம். இந்த F-35 போர் விமானம் என்பது 3 மாடல் இருக்குது. F-35A, B, Cன்னு சொல்லுவாங்க. அந்த ஏபிசியில் ஆல்மோஸ்ட் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா 2001 ஃபஸ்ட்டு இது ப்ரொடக்ஷன் யூனிட்டாக வருது. கைக்கு எப்போ கிடைச்சதுன்னா 2006 F-35 ஏர்கிராஃப்டாக கிடைக்குது. அவங்க யூஎஸ்னுடைய மெரைன் கார்பில் வந்து 2015 கிடைக்குது. F-35A வந்து 2016, F-35C வந்து 2019. ஸோ 2001 மெயினாக லாக்ஹீட் மார்டின் என்ற தனியார் நிறுவனம் அமெரிக்கா ஃபண்டிங் கொடுக்குறாங்க ஃபுல்லாக, அவங்க ப்ரொடக்ஷன் யூனிட்டு. ஆனால் அதுக்கான ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் யாரெல்லாம் இணைஞ்சு பண்ணுறாங்கன்னா UK, Australia, Canada, Italy, Norway, Denmark, Netherlands, Turkey. துருக்கி வந்து 2008 ரஷ்யா கிட்ட இருந்து S-400 வாங்கினதுனால எங்களோட சீக்கிரசி வந்து அங்கே பகிர்ந்தப்படும்ன்ற நம்பிக்கையின் அவநம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் துருக்கியை நம்பி எடுத்துட்டோம், F-35 அவங்களுக்கு கிடையாது, வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம S-400 நம்ம வச்சுருக்கோம்னா வைத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு நேராகிடும். என்ன சொல்ல வராரு அவர், நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த F-35 வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்றது புரிஞ்சுக்கலாம். அப்போ துருக்கிக்கு ஒரு நியாயம், இந்தியாவுக்கு ஒரு நியாயமாக இருக்குமா அப்படின்றத முத கேள்வி வச்சுக்கோங்க. ஏன்னா நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்ற ஒரு வார்த்தை அங்கே இருக்குது. சரி, இரண்டாவது பாயிண்ட், இந்த F-35 பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம ஆல்ரெடி ரஷ்யா கிட்ட சுகோய் போர் விமானம் இங்கே மேக் இன் இந்தியா கான்செப்டில் அவங்க பெரிய அளவுக்கு உதவுறான்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அதுக்கான என்ஜின் ப்ரொடக்ஷனும் இந்தியாவிலே தயாரிக்கலான்னு மோடி அவர்கள் பிரான்ஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக ரஷ்யா வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஏன்னா இந்த பாயிண்ட் லீக் ஆகிருக்கு ரஷ்யாவுக்கு.
கண்டிப்பாக அங்கே அமெரிக்கா வந்து இதெல்லாம் சொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்சு தான் வெயிட் பண்ணுறாங்க. சரி, அங்கே நம்ம பிரான்ஸுக்கிட்ட போயிட்டு என்னென்னா ரஃபேல் போர் விமானம் அடுத்த கட்ட ஜென்ரேஷனை நம்ம கொண்டு வரோங்க. அந்த ஜென்ரேஷனுக்கான, அதாவது AMCAன்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ்டு மீடியம் கம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிவிட்டு அதையும் கொண்டு வர போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேயும் ஒரு ஒப்பந்தம், அது நம்ம புதுசாக போர்க்கப்பல் நிறுத்துவதற்கான ஒரு ஒப்பந்தம். இப்போ நம்ம நேராக அங்கே போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா F-35. சரி, F-35 விமானங்களோட விலை என்ன? இவங்களோட, அதாவது சுகோய் போர் விமானத்தோட ரஃபேல் விமானத்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மிக மிக அதிகம். F-35A வந்து நம்ம இந்திய மதிப்பில் எவ்வளோ சொல்லலாம்னா ஃபஸ்ட்டு 688 கோடி ஒரே ஒரு விமானம். F-35B எவ்வளோ எடுத்துக்கலாம்னா 910 கோடி, ஆல்மோஸ்ட் 1000 கோடிக்கு ஒரு 90 கம்மி. இன்னொன்று F-35C எவ்வளோ எடுத்துக்கலாம்னா 853 கோடின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த விமானங்கள் நம்ம வாங்கினாலும் அதுக்கான கேப்பபிலிட்டிஸ், அதற்கான தரைத்தளங்கள், அதை மெயின்டைன் பண்ணுவதற்கு அவங்க பைலட் உள்ளே வரணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு BMW car நம்ம ஒரு ஏழை விவசாயி வந்து பாதுகாக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம வாங்குறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுவதற்கு, அதை பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு எல்லாமே நம்ம அமெரிக்காவோட லிங்கில் இருந்துகிட்டே இருக்கணும். நாளைக்கு அமெரிக்கா பேச்சை நம்ம எப்பயாவது கேட்கல செய்யலை அப்படின்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய சாஃப்ட் கார்னர், இங்கே பிரான்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய சாஃப்ட் கார்னர் இங்கே இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். பேர் பார்ட்ஸை நிறுத்துங்கன்னுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம இவங்க பாகிஸ்தான் கிட்ட F-16 வாங்கினாங்க, வாங்கிட்டு அப்கிரேட் பண்ணுறேன் அதை பண்ண சொன்னாங்க, அப்கிரேட் பண்ணல, பேர் பார்ட்ஸுமே போதிய அளவு கொடுக்கல. இன்று அவங்களுக்கு பாகிஸ்தான் எனிமையாக இருக்கலாம், நாளை பைடன் நிர்வாகம் மாதிரி வேறு ஒரு கட்சி வந்து அவங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் அதே மாதிரி தான் நமக்கான சூழ்நிலைகளும் இருக்கும். சரி, அதெல்லாம் நம்ம விட்டுடுவோமே, நம்ம என்னத்துக்கு அப்பெல்லாம் நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படின்னு நினச்சோம்னா இது உடனே கிடைச்சிருமா அப்படின்னா இது உடனே கிடைக்காது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இதே மாதிரி தான் தேஜஸ் MK1Aன்னு சொல்லிட்டு அதுக்கான என்ஜின் வந்து 2020ல 21லேயே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதே அமெரிக்கானுடைய இன்னொரு நிறுவனம், I think KG கம்போஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் பேர். ஆனால் அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் தயாரிப்பாங்கன்னு அந்த நிறுவனத்தை ஃபோர்ஸ் பண்ணி தான் டிலே பண்ண வச்சாங்கன்னு அனைத்து பத்திரிகைகளும் வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டு. இந்த 2025 ஜனவரி சமயத்தில் இந்தியா அந்த நிறுவனத்தை கூப்பிட்டு கடுமையாக கண்டித்து, இதுவரை நீங்கள் இந்நேரம் 20 என்ஜின் கொடுத்துருக்கணும், இனிமேல் நீங்கள் கொடுக்கல, உங்கள் நிறுவனத்துக்கு நாங்கள் ஃபைன் போடுறோம்னாங்க. சரி, என்ன சிக்கல் இந்தியாவுக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக இந்தியா மேக் இன் இந்தியாவில் இந்நேரம் போர் விமானங்கள் நம்ம கை கிடைச்சிருக்கணும், இன்னும் 2-3லாம் கை கிடைச்சிருக்கணும். இப்போ 2025ல்.
ஆனால் ப்ரொடக்ஷன் யூனிட்டே இங்கே கிடைக்காம போனால் என்ஜின் வரல. அப்போ என்ஜின் வரலன்னும் போது ஏற்கனவே நம்ம ஆளை வச்சு ப்ரொடக்ஷன் பண்ண அந்த காஸ்ட் எங்கே போகிறது, மெயின்டெனன்ஸுக்கான காஸ்ட் எங்கே போகிறது, நம்ம தேவையில்லாமல் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு லாக் வச்சிட்டாங்கன்னா, இப்போ புரியுதா நான் முதல் சொன்ன அந்த முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை? ஏன்னா இது வெறும் ஒரு F-35 fighter ஜெட்டை வைத்து மட்டுமே நம்ம ஒரு பெரிய டீல், சூப்பர் டீல் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ oil and diesel and oil இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் அதிகமாக வாங்கணுன்றாங்க. யார்கிட்ட? அமெரிக்கா கிட்ட. நிறைய வாங்குங்க, ஏன் கம்மியாக வாங்குறீங்க? அது வாங்கினீங்கன்னா அந்த பற்றாக்குறை சரியாக போயிடுதில்ல. விவரமாக நீங்கள் வாங்கிட்டு ரஷ்யா கிட்டேயும் மற்ற நாடுகிட்ட வாங்குறீங்க, சவுதி அரேபியாக்கிட்ட வாங்குறீங்க, எங்ககிட்ட வாங்குன்றாங்க. அப்போ என்ன ஆகும்? நம்ம அங்கே சந்தை மதிப்பை நம்ம இழக்கிறோம், புதிய சந்தை மதிப்பை எடுக்கிறோம், டிஸ்டன்ஸ் அதிகம், நம்ம வந்து சேரப்படுகிற காஸ்ட் வந்து அதிகமாகும். நம்ம மற்ற நாடுகிட்ட வாங்குறத விட டாலர் மதிப்போட கம்பேர் பண்ணி வாங்கும்போது அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நம்மளுக்கு செலவுகளும் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே தான் பெரிய ஒரு டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது. அதையும் தாண்டி எந்த அளவுக்கான முதலீட்டாளர்கள் வராங்கன்னு பார்க்கலாம். ஆனால் கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவிலிருந்து முதலீட்டாளர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பங்கு சந்தையில் ரொம்ப தெளிவாக தெரிகிறது. அதை எப்படி ஹோல்டு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, இப்போ மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் நடந்த அந்த நிகழ்வுகள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒன்று என்னென்னா, you are a great, நீங்கள் வந்து கிரேட்டுன்ற மாதிரியும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்ன்ற மாதிரி ஒன்று கொடுத்தது, அது பெரிய விஷயமாக பேசப்பட்டது. இன்னொன்று வந்து பங்களாதேஷ் விஷயத்தை பேசினாங்க. பங்களாதேஷ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் மோடி அவர்கள்கிட்டே கொடுத்துட்றேன், என்னைய விட பெஸ்ட் நெகோசியேட்டர் அவர் தான், நல்ல வேலை எங்கே அவர் காம்படேட்டராக இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, அதனால் பங்களாதேஷ் விஷயத்தை விவகாரத்தை அவர் கையில் கொடுத்துறன்றது இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்தது. சட்டவிரோத குடியேறிகள் மறுபடியும் ஒரு 119 பேர் சனிக்கிழமை வராங்க. அப்போ இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் இணைந்து பணியாற்ற போகிறோம், சட்டவிரோத குடியேறிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புன்ட்டாங்க. இந்தியாவுக்கு மட்டும் அவங்க அனுப்பலை, ஆப்கானிஸ்தானுக்கு, சீனாவுக்கு, கியூபா, கொலம்பியா, மொத்தம் ஒரு 8 நாடுகள் சனிக்கிழமை ட்ராவல் பண்ணுறாங்க. எல்லா நாடுக்கும் பிரித்து அனுப்புகிறாங்க, அவங்கவுங்க குடியேறிகளை வாங்கி வந்தாங்க. அப்போ இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, இந்த வர்றதுக்கு முன்னாடியே புரோக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம தடுக்கணும், உங்கள் சைடும் சரி எங்கள் சைடும் சரி இணைந்து நம்ம பணியாற்றணுமா சொன்னாங்க. ஃபைனலாக நம்ம இந்த டீலை எப்படி முடிக்கலாம்னா, மோடி அவர்கள் சொன்னது என்னன்னா, நம்ம வந்து மேக் இந்தியா கிரேட் எகைன்னு இருக்கோம், அவங்க மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் இருக்காங்க. அப்போ நம்ம மிகா அவங்க மெகா ரெண்டும் இணைஞ்சோம் அப்படின்னா MEGA ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாம் ட்ரம்ப் அவர்கள் எப்படி என்ன அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியாவும் அமெரிக்காவும் கூடுதல் வேகத்தில் பெரிய அளவுக்கு இணைந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செய்தியும் சொன்னாங்க.
இந்த இந்தியாவுக்கு USAID மூலயமா அந்த ஃபண்டெல்லாம் கொடுத்தாங்களேப்பா, அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அஜித் தோவல் அவர்கள் வாங்கியிருக்கிறார் அப்படின்ற மாதிரியே இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அவங்க அதுக்கப்புறம் ரியாக்ஷன் எடுக்கிறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை அவங்க அங்கே போனதுனால அசம்ஷன் அடிப்படையில் சொல்கிறாங்களா இல்லை நிஜமாவே வாங்கியிருக்கிறாரா அப்படின்றது மற்றபடி நியூஸ் ஏதாவது ரிப்போர்ட் வருதான்னு பார்க்கலாம். ஆனால் இந்த டீல் எல்லாத்தையும் காங்கிரஸ்னுடைய எம்பி சசி தரூர் அவர்கள் வந்து வரவேற்றிருக்கிறார். எப்படி எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன் நானுமே. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்க தானே செய்யும். இவர் எப்படி பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, F-35 என்பது நம்ம போருமா நம்மளுடைய மிலிட்ரி டிஃபென்ஸை அலங்கரிக்கும். ஏன்னா எல்லாம் நான் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பாகிஸ்தானுக்காக இருக்கட்டும், பாகிஸ்தான் வந்து அடுத்த அப்கிரேட் ஒன்று போகிறாங்க, குறி சீனாவோட இணைந்து அடுத்த அப்கிரேஷன் போகும்போது நம்ம ரஃபேலை விட சுகோயை விட F-35 வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு நல்ல டீல் தான். மைக்ரேஷன் பொறுத்த வரைக்கும் அது எல்லா நாடிலும் அது நாடு கடத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். வரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேராக பேசிக்கிறது நல்லது தான். ஏன்னா நாளைக்கு நம்ம போய் பேசிட்டு வந்துட்டு பின்னாடி வரி விதிக்கிறது நல்லதில்லை. அது ஒரு நல்ல ஒரு சிறந்த எதிர்காலம் தான் சொல்லியிருக்கிறார் சசி தரூர் அவர்கள். இன்னொரு இந்தியாவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரொம்ப நாளாக நம்ம கேட்டு அனுப்பாமே வைத்திருந்தாங்க, இப்போ அனுப்பி வைக்கிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வந்து துளசி கப்பார்ட் அவர்கள் காரணம் அப்படின்ற மாதிரி இன்னொரு பத்திரிகைகளில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். I think hope ஓரளவுக்கு நான் கிளியராக புரிய வச்சுன்னு நினைக்கிறேன். நான் இருக்கிற யதார்த்தம், இருக்கிற உண்மை, ஆஹா ஓஹோன்னு அப்படி இப்படின்லாம் புகழ்றதை விடுறத யதார்த்தமான உண்மை இதுதான். இதில் நம்ம எங்கனாலும் லாக் ஆகும், என்னன்னாலும் பண்ணலாம், என்னன்னாலும் நடக்கலாம். முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை பெற்று வர்த்தகத்தை வளர்ந்தால் மட்டும்தான் அது இரு நாடுகளோட பேச்சுவார்த்தையில் வெற்றி என்று அர்த்தம் கொள்ள முடியும். இல்லை என்றால் அது போக போக தான் தெரியும். சரி, சீனா ஏன் பாசிட்டிவாக வந்ததுன்னா, சீனா இன்னொரு வாங் ஹீ அவர்கள் இருக்கிறார்ல, யூகே கிட்ட போயிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு, எனர்ஜி, கிளைமேட் மூணுலேயும் நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட போகிறோம், இன்க்ளூடிங் தாய்வான், ஹாங்காங், உக்ரைன் போன்ற விவகாரத்தில் அமைதி ஏற்படுவதற்கு முயற்சிகள் செய்கிறாங்க. ஸோ சீனா அமெரிக்கா இல்லாமல் சைடில் ரோல் பிளே வந்து அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் யூகே வராங்க, அடுத்தடுத்து ஐரோப்பா நாடுகள் ஃபுல்லாக அவர் போடுற பொருளாதார தடையில் ரொம்ப முக்கியம். நமக்கும் சீனாவுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்குறேன். அமெரிக்கா போடுற அந்த 25% டேரிஃப் எல்லாம் அதெல்லாம் எலான் மஸ்கினுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்டம் வேறு, அவங்க டெஸ்லா காரெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே சீனாவுக்கு பாசிட்டிவாக அமையிறதுனால ஏசிய பங்கு சந்தையில் ரொம்ப பாசிட்டிவ் மோடில் அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா சீனா பங்கு சந்தைகளை சொல்ல முடியும். நம்மளது இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது எப்படி எங்கே மாற்ற போகிறாங்கன்றதை பார்க்கலாம் நம்ம. இன்னொரு விஷயம் என்னென்னா, சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா நீங்கள் ஆயுதங்களை குறைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, முதல்ல நீங்கள் பண்ணுங்கள், மற்ற நாடுகளை மிரட்டி வாங்க வைக்காதீங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாம் கரெக்டு தான். இன்னொரு ஒரு பெரிய ஒரு சட்ட சிக்கல் வந்து இடிக்கிறது எங்கே தெரியுங்களா? ஜெலன்ஸ்கி அமைதியை நோக்கி போகிறாரா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, செர்னோபில் அணு உலையில் ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக ஜெலன்ஸ்கி தரப்பில் குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்கிறார். அந்த பக்கம் குய்யோ குய்யோ குய்யோன்னு கத்திட்டு இருக்கிறாரு. இது வந்து உலகம் அறிந்த விஷயங்க. இதே யூஎஸ்ஐடு வாங்கி பத்திரிகைகள் பழைய மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னாரும் ஒரு கதையை கட்டி அதை வந்து ரஷ்யா தான் சொல்லுவாங்க. ரஷ்யா இன்னைக்கு ஓடி வந்து விளக்கங்களை கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அடிப்படை முட்டாள்கள் நாங்கள் அல்ல. அது பேச்சுவார்த்தை நடக்கிற சமயத்தில் நாங்கள் ஏன் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு, நீங்கள் வேணால் 29 ஜனவரி 2015 ஒரு எங்களுடைய அணு உலைகளை நீங்கள் நெருங்குனீங்க, ஆனால் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நாங்கள் தாக்கல் நடத்தணும், அதை நீங்கள் மறந்து விடாதீங்கன்னாங்க. யாரை நம்பலாம் நம்பலாம். ஜெலன்ஸ்கி வந்து இந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தணுன்றதுக்காக எந்த எல்லைக்குனாலும் செல்வார், எந்த எல்லைக்குனாலும் செல்வார். ஏன்னா அவரோட சூட்சமம் வந்து நம்மளுக்கு தெரியும். கரெக்டாக நம்ம எத்தனை நாள் நம்ம வாட்ச் பண்ணியிருக்கோம் அவரை, ரெகுலர் நைட் வீடியோவில் எத்தனை நாள் கூடிச்சு பேசியிருக்கிறான்ற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் இதில் எனக்கு பெருசாக டோட்டலாகவே 100% எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த சமயத்தில் அப்படி அணு உலையை தாக்கல் நடத்தணும் அப்படின்னா அது ஆரம்ப கட்டத்திலே நிகழ்த்தியிருப்பாங்க. ஜாப்ரோசிஷியா அணு உலை இன்னுமே ரஷ்யா வசம்தான் இருக்குது. இதில் நான் வந்து கண்மூடித்தனமாக 100% நான் நம்புகிறேன். நான் இன்னொரு விஷயம் என்ன, ஜேடி வான்ஸ் அவர்கள் திடீர்னு இன்னைக்கு காலைன்னா டோனு கொஞ்சம் மாற்றிட்டார். தேவைப்பட்டால் நாங்கள் மிலிட்ரி ஆக்ஷனு கூட எடுப்போம், ரஷ்யா வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா அப்படி இப்படின்னு சொன்னோடனே இன்னைக்கு மாஸ்கோ விளக்கம் கேட்டிருக்காங்க. அதாவது சும்மா பேச்சுவாக்கில் பேசுகிறீங்களா இல்லை மிரட்டுறீங்களா, யாருக்கிட்ட என்ன பேசுகிறீங்க, அதுக்கான விளக்கங்கள் எனக்கு பென்டகன் தரப்பிலிருந்து கிடைத்தே தீர வேண்டும். கொஞ்சம் தலைவர்கள் பொறுப்புடன் பேச வேண்டும். எங்களுக்கு எதிராக அப்போ நீங்கள் மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்கிறீங்களா, I need explanation கேட்டிருக்காங்க. என்ன ஒரு பேச்சுவார்த்தையை அமைதி வரணும், சும்மா வந்துட்டு அப்படியே எல்லாரும் பாருங்க, இவர் மட்டும் இல்லை, ஜேடி வான்ஸ் மட்டும் இல்லை, அந்த எக்ஸத் அவர்கள் அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி இருக்கிறார்ல, அவர் பண்ணுற அழிச்சாட்டியெல்லாம் அப்படியே பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போயிட்டு ஐரோப்பாவே போயிட்டு கட கட கடன்னு அப்படியே நம்ம தான் கிங்கு, ஐரோப்பாலாம் ஒன்றுமே இல்லை, என்ன நீங்கள் நாடு வச்சுருக்கீங்க, ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, எக்ஸ்தலத்தை முடக்கிறீங்க, அதுவும் ஜெர்மனிலாம் டோட்டல் அவுடேட்டடு, ஜெர்மன்லாம் ஒரு நாடா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் அகதிகள்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு நாஸ்டி பண்ணிகிட்டு இருக்கீங்க, போய் எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணி ஃபுல்லாக இன்றைக்கி ஐரோப்பா ஃபுல்லாக அப்செட்டில் இருக்கிறாங்க. அப்படியே பெஞ்சை பிடிச்சிட்டு பயங்கரமாக பேசுறது, அப்புறம் போலந்தை காப்பாற்றுறேன், எல்லை பகுதியில் நான் காப்பாற்றுறேன்ற மாதிரியான அந்த கடந்த 2 நாட்களாக அப்படியே மிரட்டுறாங்க. ஐரோப்பா வந்து வாழ்க்கையில் ஏன்டா இவங்க கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னு அவங்க வாழ்நாள் முழுக்க இது பண்ணுற அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா மாதிரி எக்ஸலத்தில் போட்டிருந்தார். இதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் ஜெலன்ஸ்கி ஒரு படி மேலே போயிட்டு 15 டிவிஷனாக பிரித்து லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸ் வந்து பெலாரஸ் வழியாக ரஷ்யா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களே எங்களை அடிக்கிறதுக்கு, அமைதி பேச்சுவார்த்தைன்ற பேரில் அமைதியாக வந்தாலும் அவங்க ரெடியாக இருக்கிறாங்க, அதனால் நான்லாம் உடன் பண்ண மாட்டேன், சவுத் ஆஃப்ரிக்கா கூட போகிறேன், ஆனால் நான் ரஷ்யா கிட்டலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டென்மார்க் ஒரு படி மேலே போயிட்டு F-16 போர் விமானம் தான் வந்து சேருது பிடிச்சிக்கோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கனடா ஒரு படி மேலே போயிட்டு 70 மில்லியன் மிலிட்ரி எய்டு கொடுக்குறேன்னாங்க. கனடா கொடுக்கறதுக்கு தான் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல உங்கள் எல்லை பகுதியை நாங்கள் காத்துட்டு இருக்கோம், நாங்கள் இல்லைன்னா நீங்களே ஜீரோ, எங்களுடைய 51வது மாகாணமாக இருந்துக்கிட்டு நீங்கள் அங்கே கொடுக்குறீங்களா, ஏய் பேட் கைஸ் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் நாளை காசா இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தையில் 3 பேரை வெளியிடுறேன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க ஹமாஸ் தரப்பில். 36 வயசு, 46 வயசு, 29. இஸ்ரேல் இந்த பிணைய கைதிகளை வெளியிடுறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அக்ரிமெண்ட்ல வந்து சைனுமே பண்ணியிருக்காங்க. பதிலுக்கு 369 பாலஸ்தீனத்தை விடுறாங்க. அதில் 369ல் 46 பேர் வாழ்நாள் சிறை தண்டனை பெற்றவங்க, ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஆயுள் தண்டனை சிறை கைதிகள். 333 பேர் வந்து காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள். 10 பேர் வந்து ஜுடா அண்ட் சமைராவில் கைது செய்யப்பட்டவங்க. ஒருத்தர் ஈஸ்ட் ஜெருசலம். அது இல்லாமல் 25 பேர் வந்து லைஃப் பிரிசன், லைஃப் சென்டென்ஸ் வேற, லைஃப் பிரிசன் வேற. லைஃப் சென்டென்ஸ்னா தூக்கு தண்டனை பெற்றவர்கள் 46 பேர், முன்ன தப்பாக சொல்லிட்டாங்க. 25 பேர் வந்து வாழ்நாள் முழுக்க சிறை தண்டனை பெற்றவர்கள். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் தான் தரமான சம்பவத்தை பார்க்க போகிறோம். அக்டோபர் 24ஆம் தேதி நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் உக்ரைன் வந்து நேட்டோவில் இணைவதை யாராலையும் தடுக்க முடியாது, இர்ரிவர்சபிள் ப்ராசஸ், அப்படி தடுக்க நினைச்சா கூட உஃப்னு ஊதி தள்ளிட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு போயிட்டே வந்துருவான்ட்டாங்க. 13 பிப்ரவரி 2025 சரியாக இரவு 9 மணி அளவில் உக்ரைனை நாங்கள் நேட்டோவில் இணைக்கிறோம்னு நாங்கள் எப்போவுமே உறுதியளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் வெஸ்டர்ன் நாடுகள் கித்தனா வாய்மான்ற மாதிரி நம்ம ஆர்கே சேனலில் சொன்ன மாதிரி கித்தனா வாய் உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.